யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Welcome back to our channel. நான் தான் ஆதி. இன்னைக்கு பார்க்க போகிற சீரிஸ் என்ன, இது என்ன மாயம் எபிசோட் ஒன் தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட் நான் என்னோட வியூல இருந்து சொல்றேன். சரி வாங்க ஸ்ட்ரைட்டாக அதுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம ரெண்டு பர்சனோட கேரக்டர்ஸை பார்த்துருவோம். அப்பதான் அவங்களுக்கு இந்த ஸ்டோரியை கேட்க இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாவே இருக்கும். சரி வாங்க அப்படியே கேரக்டர் இன்ட்ரடக்ஷன் போகுமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது யுவஸ்ரீ. அவ ஏன் இவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? வேற என்ன, எல்லாரும் நினைப்போம்ல என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப் மாறும்னு. அதுக்கு தான் அவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓட்டத்தை அப்புறம் பார்க்கலாம். நம்ம இப்போ கேரக்டர் பார்ப்போமா? ஹார்ட் ஒர்க், அவளுக்கு தெரியாத வேலையே இல்லை, எல்லா வேலையும் பார்ப்போம். பார்க்கறதுக்கு டம்ப்டாக தெரியுவா, ஆனால் பயங்கர கிளவர். அவ்வளோ சீக்கிரம் எதுக்கு மேலே ஆசைப்பட மாட்டா. பட் ஆசைப்பட்டா அதை அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டா. அம்மா அப்பாவோட பாசத்துக்காக ஏங்குற ஒரு பொண்ணு. பட் அவளுக்கு ஒரே ஒரு அம்மா தான், அப்பா இல்லை. நமக்கெல்லாம் சுற்றி வளைச்சு தெரியும்ல நம்ம ரிலேட்டிவ்ஸ் நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்னு. ஆனால் இவளுக்கு ரொம்ப ஓப்பனாகவே தெரியும். அவளோட சம்பாத்தியத்துக்காக தான் அவ மேலே லவ் பண்ணுற மாதிரி அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்கிறாங்கன்னு தெரியும். ஆனாலுமே அவங்க ஃபேமிலி விட்டு கொடுக்காம அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஸோ ஃபேமிலியை ரொம்ப லவ் பண்ணுற ஒரு பொண்ணு. அப்புறம் தன் சிஸ்டர்ஸையும் கூட, அவங்களும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை, அவங்களும் அப்படி. அப்பா கிடையாது, அந்த இடத்த இவ தான் நிரப்புறா. ஸோ ஒரு அப்பா இருந்து என்ன பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையும் பண்றதா இவ்வளோ நல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்க. பயங்கர ஆட்டிடியூட் பொண்ணுங்க, கூடவே அடமெண்ட் வேற. அதுக்குன்னு ஒர்க்ல மட்டும் தான் இவளுக்கு கண்ணு இருக்குன்னு நினைக்காதீங்க. இவளுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டும் இருக்கான். இதோ இவ போறது கூட அவ பாய் ஃப்ரெண்டை பார்க்கத்தான். இதோ அவங்ககிட்ட நடந்து வந்துகிட்டு இருக்கானே அவன் தான் இவளோட பாய் ஃப்ரெண்ட். சரி இவங்க கதோல பாக்குறத விட நம்ம சீரீஸோட இன்னொரு ஹீரோயினை பாத்துருவோமா? இவாவுக்கும் இவளுக்கும் ஒரே ஒரு ஒற்றுமை தான், ரெண்டு பேருக்கும் ஆட்டிடியூட் ஜாஸ்தி. சரி ஆட்டிடியூட் பத்தி பேசுறதை விட இப்போ அவரோட கேரக்டர் பாத்துருவோமா? அதுக்கு முன்னாடி அவங்க பேரை சொல்லிடலாம். வேற என்ன, ஆதி சார். இதான் சார் என் பிராண்டு ஆதிரா. யூஸ்ரீ ரொம்ப புவர், அடிமட்டத்துல இருந்து மேல வந்த பொண்ணு. பட் இவ அப்படி இல்லை. இந்த born with silver spoon சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். Bible born with silver spoon, yeah golden ஸ்பூன்னே சொல்லலாம். இவளுக்கு என்ன தேவையோ எல்லாமே கிடைக்கும், தேவைப்படாதும் கிடைக்கும். அவங்க அப்பா அம்மா அவ மேல ரொம்ப லவ். அது என்ன இவ ஏத்துக்கவே மாட்டா. அது ஏன்னா அதுக்கு காரணமும் அவங்க தான். வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணு. ஸோ ஆஸ்தி அந்த ஸ்தலத்தையும் கட்டி காப்பாற்றும் அதுக்கான கேப்பபிள் இவளுக்கு இருக்கணுன்றக்காக இவ்வளோ சின்ன வயசுல வீட்டுக்கு வெளியே, அதாவது போர்டிங்ல சேர்த்துட்டாங்க. இவ பெங்களூர்ல தான் படிச்சா, அங்கவே தான் வளர்ந்தா. ஸோ வீட்டுல பெரிய டச்சில் இருந்தால அம்மா அப்பா கூட அவ்வளோ டச்சில் இருக்குமா. இவ ரொம்ப நாள் தனியா இருந்ததால அவங்க அம்மா அப்பா ஒரு ஆர்ஃபனேஜ்ல இருந்து ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணி ஆதிக்கு துணையா வளர்க்க ஆரம்பிச்சு. அவங்க என்னவோ அந்த பையனை வீட்டுல ஒருத்தவங்க தான் வளர்த்தாங்க, அதாவது ஆதிக்கு தம்பி மாதிரி. ஆனா ஆதியோ அப்படி எடுத்துக்கோ, எப்படி அவங்க அப்பா அம்மா ஏதோ ஒன்று சொத்தெல்லாம் ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு செக்யூரிட்டி கார்டா வளர்க்குறாங்கன்னு நினைச்சாலோ அதே மாதிரிதான் தன்கிட்ட காசு இருக்கிறதால இவன் ஒட்டிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தா. சரி இவன் இவன் சொல்றது போல இவனுக்கு ஒரு பேர் வச்சிருவோமா? இவன் பேரு அருள்முருகன் வைப்போம், நல்ல சாமி பேர். அருள் பத்தி சொல்லணும்னா ஆதிக்கு ரொம்பவே லாயல். ஒரு பிரதர்ன்ற விட ஒரு நல்ல ஃப்ரெண்டா, குட் மேனேஜராகவும் இருப்பான். அருள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு அவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறந்து. ஆதியோட சின்ன தங்கச்சி. இவ எப்படி வீட்டுக்கு வெளியில வந்தாலோ அதுக்கு ஆப்போசிட் அவ வீட்டை விட்டு அதிகமா வெளில போக மாட்டான். பட் அவளுக்கு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு நல்ல ஆக்டிவிட்டி வச்சிருந்தா. இந்த த்ரோ பால் சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு நல்ல பிளேயர். இந்த அக்கா தங்கச்சி ரெண்டுத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல பயங்கர பாசம்.
ஆனா ரெண்டும் எப்பவுமே தெரியாது, போட்டி போட்டு தான் அடிச்சுட்டு தெரியும். இவ அவளை மாட்டி விடுறதுல, அதாவது தங்கச்சி அக்காவை மாட்டி விடுறது எல்லா வீட்லயும் நடக்கும்ல, அதே மாதிரிதான் ஆதியோட வீட்லயும் நடந்துட்டு இருந்தது. ஆதி பெங்களூர்ல படிச்சதால அவளுக்கு குடிக்கிற பழக்கம் இல்லாம இருக்குமா என்ன, எப்பவுமே ஒரு கிளப் போவோம். அந்த கிளப்ல எப்பவுமே சேம் ட்ரிங்க் தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப அதை பார்க்கும்போது அவளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும்னு நினைச்சிட்டு அதை பத்தி சின்னதாக ஒரு கோர்ஸும் படிச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா காக்டெயில் தயார் பண்ணி அதை குடிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு தோணுச்சு, இதையே நாம மட்டும் குடிக்கணும், இது நம்ம சேல்ஸும் பண்ணலாம்ல, இதை வச்சு ஒரு பிஸ்னஸும் பண்ணலாம்லன்னு முடிவு பண்ணி அவ படிச்சு முடிச்சதுக்கு அதே ஒரு பிஸ்னஸ், அதாவது கிளப் பப்பா நடத்திட்டு இருந்தா. அந்த பப்ல அவளுக்கு ரூமை செட் பண்ணி வீட்டோட ஓட்டுறது இல்லை, படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போறது, இந்த கிளப்ல ஒர்க் பண்றது, டெவலப் பண்றது, கூத்தடிக்கிறது, கும்மால அடி, அப்படியே அந்த ரூம்ல போய் கவுந்துறது, பொண்ணுங்களோட என்ஜாய் பண்றது, இதுதான் அவளோட ஹாப்பியாவே வச்சுட்டு இருந்தா. ரொம்ப சொல்லக்கூடாதுங்க, அவ ரெடி பண்ற காக்டெயில்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கு தனி ஒரு ஃபேன் பேஜே இருக்கும். சரி, இதுக்கப்புறம் கதைக்குள்ள போயிடலாம். கிளப்ல ஒரு ரூம் இருக்குன்னு சொன்னார். அந்த ரூமோட கதவு ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் பண்ணா அதுக்குள்ள இருந்து ஒருத்தி வெளில வந்து வெளியில வந்த அங்கிருந்த ஒரு பொண்ணு கிட்ட கீ கார்டை கொடுத்து, சி எனக்கு இந்த கம்பல் பண்றதெல்லாம் பிடிக்காது, அதாவது உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த கீ எடுத்துட்டு ஷூக்குள்ள போ, நோனா இந்த கீயை டச் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணும் கீ எடுக்க போனாலா, அவ கையை டக்குன்னு பிடிச்சி நமக்குள்ள எந்த ஒரு எமோஷனல் பாண்டிங் கிடையாது அப்படின்னு ஆதி சொன்னால. தென் அதுக்கப்புறம் ஓகே அது எனக்கும் நல்லதுதான் சொல்லி அந்த கீ எடுத்துட்டு அவ ரூம்குள்ள போனா. ஆதி அவரோட ஸ்பெஷல் காக்டெயில் ரெடி பண்ணி எல்லாரையும் போதைக்குள்ள அழுத்துட்டு டென் ஓ கிளாக் மேல மொத்தத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ரூம்குள்ள போனா. அங்க ரூம்லயும் அந்த பொண்ணு ரெடியா இருந்தால வேகமா ஆதி இதுன்னு பாய்வா. ஆனா இப்ப என்ன அந்த பொண்ணு ஆதிக்கிட்ட பாஞ்சா. ஆதி கிஸ் பண்ண கேட்டா அந்த பாதி அவளை ஸ்டாப் பண்ண அவ கழுத்துல கிஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமா கிஸ் பண்ணிட்டு கீழே போய் லைட்டா கடிச்சிருப்பா. அப்ப அந்த பொண்ணு ஆதி ப்ளீஸ் ஜென்டில்னு சொல்லி சொன்னால. அப்ப ஆதியோ I'm sorry, என்னால ஜென்டில் அவன்கிட்ட இருக்க முடியாதுன்னு சொல்லி அவகிட்ட ரொம்ப ஹாஷா பண்ண ஆரம்பிச்சா போல. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ பக்கத்துல வந்து படுத்தால. அப்ப அந்த பொண்ணும் ஆதியை கிஸ் பண்ண போனா. அப்ப ஆதி மறுபடியும் அவளை தடுத்த உடனே ஏன் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டா. அப்ப ஆதி நான் தான் சொன்னேன்ல நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த ஒரு எமோஷனல் பாண்டிங் கிடையாதுன்னு, அப்புறம் நீ என்ன கிஸ் பண்ண வரேன்னு சொல்லி கேட்டேன். அப்ப அந்த பொண்ணும் கிஸ்ல செக்ஸ் ஒரு செக்ஸான்னு சொல்லிட்டு ஆதி என்ன சொல்றானோ அதை மைண்ட் பண்ணாம அவளை கிஸ் பண்ண போனா. அப்ப ஆதியோ அவளை புடிச்சு தள்ளி கெட் அவுட்னு சொல்லி அங்கிருந்து அமுச்சு விட்டா. அந்த பொண்ணுமே அங்கிருந்து போனா. அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் ஆதிக்கு ரொம்ப பசிச்சிருக்கும் போல. ஃபோன் எடுத்து ஃபுட் ஆர்டர் பண்ணா. ஆர்டர்ல ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அந்த ஃபுட் வரும்னு இருந்துச்சு போல. ஆனா என்னவோ இந்த ஃபுட் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்தது ஒரு பொண்ணு. அவ ஆல்ரெடி அதுல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தா போல, ஃபுட் எடுத்துட்டு வந்தா டோர் பெல் அடிக்க வேண்டாம், கால் பண்ணுங்கன்னு சொல்லி. அந்த பொண்ணு அவளை கவனிக்காம காலிங் பெல் அடிச்சுட்டு இருந்தா போல. அது கேட்ட காண்டான ஆதி அங்கிருந்து சரக்கு பாட்டில் எடுத்து குடிச்சிட்டு ஒரு சிகரெட் எடுத்து பத்த வச்சுட்டு வெளியே வந்து கதவை ஓப்பன் பண்ணி அந்த புகையை விள விட்ட போல. அந்த புகையோ அந்த பொண்ணோட மூக்குல ஏறி தும்பிட்டு இருந்தா. தும்னா அவ அறிவு இல்ல, சென்ஸ் இல்ல, மேனஸ் இல்ல, இப்படியா பண்ணுவீங்க, இந்தாங்க உங்க ஃபுட்டுன்னு சொல்லி கொடுத்த இவ்வளோ திமிரா பேசுறல, உன் பேரு என்னடின்னு சொல்லி கேட்டா. அதுக்கு அந்த பொண்ணு டீன்னு கூப்பிடுற பழக்கம் வேண்டாம், என்ன டீன்னு கூப்பிட நீ யாரு, நீ எப்படி என்ன டீன் கூப்பிடலாம், என்ன டீன் கூப்பிட நீ யாரு, மரியாதையா பேசுங்க, டீன்லாம் கூப்பிடாதீங்கன்னு சொல்லி சொன்னேன். அதை கேட்டோம் அது எதுக்கு எதுவுமே ரியாக்ட் பண்ணாம, ஏன்னா அவ செம்ம போதை, கையில வச்சிருந்த சிகரெட் மட்டும் இல்ல, அது கெஞ்சா செம்ம மப்பில இருந்தாப்புல. அப்படி தாண்டி சொல்லு, நான் தான் ஆல்ரெடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கல, உன் கண்ணு என்ன புடவையில வச்சிருக்க, காலிங் பெல் அடிக்காதீங்க, ஜஸ்ட் கால் பண்ணுங்கன்னு போட்டுருந்தானே, சும்மா கிளிங் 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 சொல்லி அடிச்சுட்டே இருக்க. என்ன உங்க அப்பா வீட்டு சுவிட்ச் போடாது, உன் இஷ்டத்துக்கு அழுத்துடுன்னு சொன்னோட அந்த பொண்ணும் தேவையில்லாம அப்பா பத்தி எல்லாம் பேசாதீங்கன்னா, ஏ அப்படி தாண்டி பேசு, இப்படிதான் பேசு, திமிரா பேசுனல, ஃபுட் எனக்கு வேணாண்டி, கேன்சல் பண்றேன், எடுத்துட்டு போ, ஓவரா பேசுற, உன் பேர் என்னடி, உன் பேர் என்னன்னு சொல்லி அவகிட்ட கேட்பாளா. அதுக்கு அந்த பொண்ணு என் பேரு யுவாஸ்ரீன்னுவா, எனக்கு ஃபுட்டு வேணும்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பா. அதே சேம் டைம் அருள் அங்க வந்து என்னங்க சண்டை என்னங்க சண்டை, ஆதி ஃபர்ஸ்ட் நீ உள்ள போ, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் உள்ள போன்னு சொல்லி ஆதி அமுச்சு விட்டுட்டு சாரி அவளுக்காக நான் சாரி கேட்டு, நீங்க யாரு இந்த டைம்ல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டால. அவங்க ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, டெலிவரி பண்ண வந்தேன். அந்த இடத்துல எப்படி இல்லாம பேசுவாங்க, ரொம்ப அரகண்டா நடந்துக்கிறாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோன்னு சொன்ன உடனே எங்க கம்ப்ளைண்ட்லாம் பேசுறீங்க, அவளுக்கு அகேன்ஸ்டா கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அது எடுக்காதுங்க, எடுத்து பொண்ணு நான் அவளுக்காக சாரி கேட்குறேன்ல, ப்ளீஸ் மன்னிச்சிருங்க, ஃபுட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கினால. அப்ப அந்த பொண்ணு யார் பே பண்ணுவான்னு சொல்லி கேட்டா. இன்னும் பே அவ பே பண்ணலையான்னு சொல்லி கேட்டப்போ என்னை பார்த்தா திருடி மாதிரி இருக்கா, உங்க பணத்துக்கு ஆசைப்படுற மாதிரி இருக்கான்னு கேட்டோடனே அவ பே பண்ணலன்னு தானங்க கேட்டேன், நான் எங்களை திருடின்னு நான் சொன்னேன், கியூஆர் கோடை காட்டுங்க நான் பே பண்றேன்னு சொல்லிட்டு ஃபுட்டுக்கு பே பண்ணிட்டு இங்க பாருங்க ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்லாம் கொடுத்துட்டேன், இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுருங்க, நீங்களும் மறந்துங்க நானும் மறந்துடுறேன் ஓகேவான்னு சொல்லி சொன்னப்போ யுவாவுமே கொஞ்சம் காமான அவ பொண்ணு தப்புக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க மேல கோவப்படக்கூடாதுன்னு அமைதியானாலா. அப்ப அருள் சும்மா இல்லாம எங்க நான் உன்னை சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்டப்போ யுவாவோ என்னன்னு சொல்லி கேட்டாளா. அப்ப அவளோ வாய சும்மா இல்ல, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னா. ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சாச்சதுல உங்களுக்கு போய் இப்படி நினைச்சேன் பாத்தியா, இது ஏன் தப்பு, உங்களெல்லாம் செருப்பாலே அடிக்கண்டான்னு சொல்லி அவ செருப்பு எடுக்க போனால டக்குன்னு மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு கதை சொல்லிட்டு அறிவுல உள்ள ஓடிட்டான். அங்க உள்ள ஆதி போதையில அவளை விடக்கூடாது, அவளை பிடிச்சி ஜெயிலில் போ, அவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொன்னப்போ அருளோ ஃபுட் டெலிவரி வந்த பொண்ணுகிட்ட ரொம்ப வளர்த்துருக்க, ஏதோ நல்ல பொண்ணுன்றதால இதோட உன்னை விட்டு போறேன், வேற ஏதாவது பொண்ணா இருந்தா யாராவது போலீஸை கூப்பிட்டு பிரச்சனை பண்ணிருப்பா, வாய மூடு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு கோவம் வந்துருச்சு. வாய மூடா, என்ன வாய மூடு, யார்கிட்ட பேசுன்றதை மறந்துட்டு பேசிட்டு இருக்கேன், மூடுறா வாய மூடி மூச்சு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ போய் பெட்ல படுத்தா. அடுத்த நாள் அதே மாதிரி இன்னொரு பொண்ணுகிட்ட கேட்டு அந்த பொண்ணுமே ரூம்க்கு வருவாள். ரெண்டு பேரும் கிளாஸ் மங்குது இப்படி படுத்துங்கிற மார்னிங் அருள் கதவை திறந்துட்டு உள்ள வருவான். ரூம்குள்ள அருளை பார்த்த உடனே உள்ள இருந்த பொண்ணை கத்துவாள். நான் திரும்பி இணைக்கிற சீக்கிரம் ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கேருந்து ஓடி போயிருங்கன்னு சொல்லி சொல்லோடனே அந்த பொண்ணு கடகடன்னு ஏந்து ட்ரெஸ் போட்டுட்டு அங்கிருந்து ஓடி போயிருவா. தென் அருளோ கீழே இருந்த ஆதி ஷர்ட் எடுத்து கொடுத்து, இந்தா ஷர்ட்டை போட்டு வா, அம்மா அப்பாலாம் உன்னை கூப்பிட்டாங்க, சீக்கிரம் கிளம்புன்னு சொன்ன உடனே ஏன்னு சொல்லி கேட்பாள். அதுக்கு இவனோ எனக்கு என்ன தெரியும், அவங்க சொல்ல சொன்னாங்க, சொல் கூப்பிட்டு வர சொன்னாங்க, அந்த இந்த ட்ரெஸ்ஸை போடுன்னு சொல்லி அந்த ஷர்ட்டை தூக்கி மூஞ்சில வீசுவாள். போர்த்தி இந்த பெட்ஷீட் எடுத்து அருள் மூஞ்சில போத்தி விட்டுருவா. அதாவது அவன் பார்க்காத மாதிரி. அப்ப அருளோ, அடநாயே இவ்வளோ நேரம் ட்ரெஸ் போடாம இருந்த அப்படின்னு கேட்டோம். பின்ன ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணோட படுத்திருப்பேன் போடா அப்படின்னு சொல்லிட்டு அவளோ குளிச்சு ரெடியாகி ட்ரெஸ் போட்டுட்டு தென் உடனே அருள் இந்தா கீ நீ ஓட்டுன்னு சொல்லி சொன்னப்போ மூடிட்டு ஓட்டுறான்னு சொல்லி கீயை தூக்கி அருள்கிட்ட வீசுவா. தென் அருளோ ஆதியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். அங்கே வீட்டில் எல்லாருமே ஆதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆதியோட அம்மாவும் அவளுக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி டைனிங் டேபிள் ஃபுல்லாக நிரப்பி வச்சுட்டு இருப்பாங்க. ஆதியோ உள்ள வந்த உடனே, வா உனக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணி ஏன் இவ்வளோ நாள் வீட்டுக்கு வரல, டெய்லி வரலன்னா கூட அப்பப்போ வரலாம்ல, வா உனக்காக தான் உனக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாத்தையும் அம்மா உனக்காக பண்ணி வச்சு வந்து சாப்பிட்டுன்னு சொல்லி ஆதியோட தலையை தடவி உள்ள கூப்பிடுவாங்களா. அப்ப ஆதியோ, இப்ப எதுக்கு என் மேல அன்பு இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, தலை எரிச்சலா இருக்கு தள்ளுங்கன்னு சொல்லி ஆதியோட தலை மேல ஆதியோட அம்மா கை வச்சு வருடிட்டு இருப்பாங்க. அந்த கையை எடுத்து விட்டுட்டு அங்கிருந்து போக போவா. அப்ப கரெக்டா அவளோட சிஸ்டர் காலேஜை முடிச்சுட்டு ஆப்போசிட்ல வந்துட்டு இருப்பாளா. அப்ப ஆதியோ கண்ணு மூணு தெரியாம அவளை இடிச்சிருவா. அப்ப அவ சிஸ்டரோ ஆதி மேல ஏதோ ஸ்மெல் வருது பார்த்துட்டு, அம்மா இவ குடிச்சிருக்கான், இவ மேல ஸ்மெல் வருதுன்னு சொல்லி சொன்ன, எப்ப பாரு என் பின்னாடியே பார்த்துட்டு இருக்கிறத விட ஒழுங்கா பொறுப்பா படிக்கிற வேலையை பாரு, சும்மா என்னை பத்தி போட்டு கொடுக்கறதுல இருப்ப, இப்ப என்னடி போ, இது என் லைஃப், ஏன் இஷ்டம், பிடிச்ச மாதிரி தான் இருக்கும் போடின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி ஆதியோ அவ தங்கச்சிட்ட சண்டை போட்டு அங்கிருந்து போவா. அப்போ தங்கச்சியோ அவ அம்மா கிட்ட, அம்மா நாளைக்கு மேட்ச் இருக்கு, எனக்கு சேரோ பண்ண, எனக்கு சப்போர்ட்டிவா நீங்க வருவீங்களா? எல்லாருக்கும் அவங்க சிப்ளிங்ஸ் உங்க அப்பா அம்மா வராங்க, அப்பா பிஸி வரமாட்டார், அட்லீஸ்ட் நீங்களாவது வாங்கம்மான்னு சொல்லி கேட்பா. அப்ப அம்மாவோ என்னால முடிஞ்சா நான் வரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. தென் அதுக்கப்புறம் சாப்பிட போவோம். அங்க பிடிச்சது எதுவுமே அங்க எல்லா ஃபுட்டும் அதுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். Veg biryani, onion dosa, masala dosa, பொடி தோசை அப்படின்னு சொல்லி வெரைட்டியான தோசை சுட்டு வச்சிருப்பாங்க. எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பிடிச்ச ஆனியன் சட்னி, டொமேட்டோ சட்னி, சாம்பார், அப்புறம் உப்புமா, பொங்கல், அதுக்கு சாம்பார், அப்புறம் கல்யாணம் வீட்டு சாம்பார், அதுக்கு ஒயிட் ரைஸ், குழம்பு, ரசம், அப்பளம், ரெண்டு வகையான வடை, பால் பாயசம் தனி, பருப்பு பாயசம் தனி இப்படின்னு சொல்லி அவளுக்கு பிடிச்ச மாதிரி வெரைட்டி வெரைட்டியா இருக்கும். வெஜ்ஜில் அக்கா தங்கச்சியும் totally opposite. Aadhi pure veg, அவ தங்கச்சி ஆப்போசிட் வெஜ். அதை பத்தி சொல்லணும், பியூர் வெஜ், ஆனா குடிக்கிற பழக்கம் இருக்கு, சிகரெட் பழக்கம் இருக்கு, பொண்ணுங்க பழக்கம் இருக்கு, அப்படியே ஆப்போசிட். அவ தங்கச்சி எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. காலேஜ்க்கு போவா, வீட்டுக்கு ஒரு ஸ்டடீஸ், அப்புறம் அவளுக்கு பிடிச்ச த்ரோபால், இவ்வளவுதான். அது ஒரு ஊர்க்குருவி, உலகமெங்க சுத்தும். இவ சிட்டுக்குருவி. சி சிட்டுக்குருவி எப்படி இற சாப்பிட்றதுக்காக வெளியே போய் சாப்பிட்டு முடிச்சு கூட்டுக்குள்ள வந்து சேர்ந்துருமோ, அதே மாதிரி இவ காலேஜ் போவா, மேட்ச் விளாடுவா, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டில் செட்டில் ஆயிடுவா. ரெண்டு பேரும் ரொம்ப ஆப்போசிட். சொல்லுவாங்கல்ல, வேற்றுமையில ஒற்றுமை காணுங்கன்னு அந்த மாதிரி இதுங்க ரெண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல அவ்வளோ லவ். ஆனா வெளியில மட்டும் காட்டிக்க மாட்டாங்க. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ஆதியோ மார்னிங் இங்க ரெடி ஆயிட்டு இருப்பா. அப்ப அதை கதிர் பார்த்துட்டு என்ன உன் தங்கச்சி சேர பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்பாளா. அப்ப ஆதி ம் என்னை பார்த்தா அப்படியே தெரியுது, நானும் அங்க ஒண்ணு போல அப்படின்னு சொல்லுவாளா. அதுக்கு அருளோ வேற எங்க சார் போறீங்கன்னு சொல்லி கேட்டப்போ எங்க வேணா போவா எஸ்ன்னு சொல்லி கீ எடுத்துட்டு காருக்கு போவா. அப்ப அருளோ கன்ஃபார்மே பண்ணிடுவா. இவ காரோட கீ எடுத்து எப்பவுமே அருள் கிட்ட தான் தூக்கி போடுவான், காரை ஓட்ட மாட்டான். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் கீ எடுத்துக்கிட்டு அவ காருக்கு போவா. காருக்குள்ள போய் உட்காந்து காரை ஓட்ட தான் போறான்னு நினைச்சப்போ டே எரும மாடு அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் வா இந்த கார் ஓட்டுன்னு சொல்லி அருளை கூப்பிட்டு கீயை தூக்கி போடுவாள். அப்ப அருள் ஆதிக்கிட்ட அப்படி தங்கச்சியோட மேட்சை பார்க்க போலையான்னு சொல்லி கேட்பான். அப்ப ஆதியோ எனக்கு ஒரு வேலை இல்லை, எனக்கு அதை விட முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி சொல்லுவா. அப்ப இவனோட மனசுக்குள்ள உன் தங்கச்சியோட மேட்ச் பாக்குறத விட முக்கியமான வேலை என்ன இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். ஆதியோ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசிட்டு இருக்கு அந்த கார் என்ன சொல்லி சொல்லுவாள. அருளுமே கார் எடுப்பு ஆதி மேப்ப காட்டி இங்க போ அங்க போன்னு சொல்லி அருள ஓ சொல்லுவா. அருளோ அது நீ கான்பிடன்ஸ் சொல்றியா அப்படின்னு சொன்னப்போ ஏன் கான்பிடன்ட் தான், இதுல என்ன பிரச்சனை, ஏன் மேப் ஏதாவது தப்பா காட்டுதா வழியன்னு சொல்லி கேட்டப்போ இல்ல ஆதி இது உன் தங்கச்சி காலேஜுக்கு ஆப்போசிட்ல போயிட்டு இருக்கு, இது டைரக்ட் ஆப்போசிட்னு சொல்லி சொன்னப்போ ஆதியோ நான் எப்படா அவளோட மேட்சுக்கு சேர பண்ண போறேன்னு சொன்னேன், நான் அங்க போக போறது இல்ல, அங்க தெரியுது ஒரு வீடு, அதுக்கு முன்னாடி போய் நிறுத்துன்னு சொல்லி சொல்லுவா. இவனுமே அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நிறுத்தினப்போ அங்க உள்ள இருந்து ரெண்டு பொண்ணுங்க வந்து டோர் ஓபன் பண்ணி ஆதியோட கையை பிடிச்சிட்டு உள்ள இழுத்துட்டு போவாங்க. அப்ப ஆதியோ அருள் பக்கம் திரும்பி நீயும் வாடான்னு சொல்லி கூப்பிட்டப்போ இல்ல இல்ல நான் வரலன்னு சொல்லி சொல்லுவான். அப்ப அந்த பொண்ணு நீ வாங்கன்னு சொல்லி கேட்டால. அப்ப அருளோ நான் அந்த மாதிரி ஆள் இல்ல, அவன் மட்டும் தான் அவளை என்ன கூட்டு போங்கன்னு சொல்லி இவன் அங்கேருந்து ஓடி போயிருவான். ஆக்சுவலி இது அந்த மாதிரியான இடம். அப்ப ஆதி கதவு திறந்துட்டு உள்ள போன உடனே அங்க இருந்து ஒரு பொண்ணு வந்து என்ன டார்லிங் ரொம்ப நாளாச்சு வந்து இந்த பக்கம் இப்பதான் வர தோணுச்சா, சரி வா நான் ஃப்ரீ தான் ரூம்குள்ள போலாமான்னு சொல்லி கேட்பாளா. அப்ப ஆதியோ அவளை புடிச்சுக்கிட்டு ரூம்குள்ள ஒன்று கூட்டு போறதுக்காக வரல, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு, நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லி வீட்டோட பின் வழியா சேரது குளிப்பாளா. அப்ப அவங்க ஒரு பைக் இருக்கும், இந்த பைக்கை ஆல்ரெடி நைட்டே கொண்டு வந்து இங்க நிறுத்தி வச்சிருப்பா. இப்ப என்னோட மைண்ட் வைஸ் என்ன ஒரு புத்திசாலித்தனம், அந்த பைக்கை எடுத்துக்கிட்டு ஆதி அவங்க தங்கச்சியை சேர பண்றதுக்காக அவ காலேஜுக்கு பைக்கை முறுக்கிட்டு போவா. ஹை ஸ்பீட்ல அவ காலேஜ் நோக்கி போயிட்டு இருப்பா. இப்ப என்னோட மைண்ட் வைஸ் என்ன ஒரு புத்திசாலித்தனம் அப்படிதான் இருந்துச்சு. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். இவளோ மேட்சுக்கு போய் மிக்கி மவுஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு உள்ள போய் அவ தங்கச்சிக்கு பயங்கரமா சேர பண்ணிட்டு இருப்பா. அங்க அவளோ அங்க ஆதியோட தங்கச்சியோட டீம்மேட்ஸ்க்கு அவங்க பேரண்ட்ஸ் அவங்க சிப்ளிங்ஸ் எல்லாம் வந்து சேர பண்ணிட்டு இருப்பாங்க. இவளோ அது எல்லாத்தையும் ஏகமா பாத்துட்டு இருப்பாள். அப்ப ஆதியோ அவளை கேக்குற மாதிரி அவ பேரை சொல்லி நல்லா விளையாடு நிறைய பாயிண்ட்ஸ் எடுன்னு சொல்லி அவ பேரை சொல்லி சேர பண்ணிட்டு இருப்பா. அதை பார்த்த உடனே இவளுமே கொஞ்சம் ஹாப்பியாவா, யாரோ ஒருத்தங்க நம்மளோட பிளேயை பார்த்துட்டு சேர பண்ண வந்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு நல்லா விளையாடுவோம். மேட்ச் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே மிக்கி மவுஸ் ட்ரெஸ் போட்டுட்டு வெளியே வருவாள். அப்ப எதிர்த்தாப்புல ஒரு பொண்ணு அடிச்சிருவா.
அது வேற யாரும் இல்ல, நம்ம யுவா. அப்ப யுவா டென்ஷன் ஆகி உள்ள இருக்கிறது பையன் நினைச்சு பயங்கரமா திட்டு. அப்ப ஆதிக்கோ யாரா அந்த பஜாரி நினைச்சு அங்க இருந்து கிளம்பி ஸ்ட்ரைட்டா எங்க விட்டா அதே இடத்துக்கு தான் போவோம். அதாவது அந்த வீட்டுக்கு உள்ள போய் ஏய் தாரான்னு அந்த பொண்ணை எடுத்துட்டு உள்ள போய் தாரன் மத்த பொண்ணுங்க எல்லாம் கதவுக்கு வெளியில நின்னு ஓட்டு கேட்பாங்க. ஆதி உள்ள இருந்த அந்த தாராவோ அது எப்பதான் நீ ஜென்டலா இருக்கப்போ எப்ப பாரு ஆஷாவே நடந்துக்கோ வலிக்குதுடின்னு சொல்லி சொல்லுவா. பாதி எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் டீன்னு சொல்லாத பேரு சொல்ல விடுன்னு சொல்லி கையை ஆதரவாள். அப்ப அந்த பொண்ணு சாரி ஆதின்னு சொல்லி அதை பிடிச்சி இழுத்த விடு என்னை விடு மூடே போச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட இருந்து ஆதி விலகி போக போவா. அப்ப அந்த பொண்ணு உனக்கு மூட எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவ ட்ரெஸ்ஸை கழட்டி ஆதி ஹக் பண்ணி ஆதியோட கையெடு இடுப்புல வைப்பா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியும். ஹேப்பன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி சொல்லுவாள். அப்ப அவளோ ஃபுட்டெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்ப கேக்குற மணி என்ன ஆகுது, பதினொன்று ஆகுது. இந்த நைட்டு பதினொன்றரை மணிக்கு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்பா. அப்ப ஆதியோ சரி நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்றேன்னு சொல்லி அவளுமே ஆர்டர் பண்ண அந்த ஆர்டருமே பத்து நிமிஷத்துல வந்து ஃபுட்டு வாங்குறதுக்காக ஆதி தான் போவான். அந்த ஃபுட்டு எடுத்துட்டு வந்தது யாரும் நம்ம யுவா. மறுபடியும் இவள இந்த பஜாரி கிட்ட சண்டை போறதுக்கு இப்ப என்னால முடியாது போச்சு. காலேஜில் கத்தி கத்தி தொண்டை போச்சு, இங்க மொத்த எனர்ஜியும் போச்சு. சாப்பிட்டே ஆகணும்னு முடிவு பண்ணி ஃபுட்டு வாங்கிட்டு உள்ள போய் சாப்பிட போயிடுவா. போற உள்ள கூப்பிட்டு யுவாவோ ரேட்டிங் கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்லுவாள். அப்ப கோவமா ம் கொடுக்குறோம் கொடுக்குறேன் ரேட்டிங்னு சொல்லிட்டு உள்ள எடுத்துட்டு போவா. ரேட்டிங் கொடுக்கறதுல என்ன பிரச்சனைன்னு நினைச்சு எவ்வளோ அங்கிருந்து கிளம்பி போயிடுவா. தென் சாப்பிட்டு முடிச்சதுக்கு ஆதியோ நான் கிளம்புறேன்னு சொல்லி சொல்லுவாள். அப்ப அந்த பொண்ணோ டைம் என்ன பைக்ல எப்படி போவ, கேப் புக் பண்ணிட்டு கிளம்புன்னு சொல்லி சொல்லுவா. அப்ப ஆதியோ இல்லை நான் கிளம்புறேன்னு சொல்ல சொன்னப்போ ஆதி ஆல்மோஸ்ட் மணி பன்னெண்டாக போகுது, என்ன இருந்தாலும் நீ ஒரு பொண்ணு, சேஃப்டி முக்கியம் ஆதி, கேப் புக் பண்ணுன்னு சொல்லி சொன்னால. அப்ப ஆதியோ கேப் புக் பண்ணுவா. புக்கிங்ல ஆம்பளை டிரைவர் இருப்பாங்க. அப்ப அந்த பொண்ணு வாங்கி கேன்சல் பண்ணிட்டு லேடி டிரைவரை பார்த்து புக் பண்ணுவா. ஆதியோ அதை பார்த்துட்டு ஆதி கிட்ட அவ லேடி டிரைவரை புக் பண்ணிருக்கா, பார்த்து சேஃபா போன்னு சொல்லி சொல்லுவாள். அப்ப ஆதியோ லேடி டிரைவர் கூட போனா சேஃபான்னு சொல்லி கேட்பா. அப்ப தாரா அதுக்கு இது எவ்வளவு பெட்டர்னு சொல்லி வா லொகேஷன் வந்துருச்சு, லொகேஷனுக்கு கேப் வந்துருச்சு, ஓ கிளம்புன்னு சொல்லி அவளை வெளியே அனுப்பிச்சு விடுவா. கேபோ வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அவ டோரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு உள்ள போய் உட்காருவாள். அப்ப கேப் டிரைவர் பின்ன வர சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பா. அப்பதான் அது கவனி மறுபடியும் நீயான்னு சொல்லி கேட்பா. அப்ப அவளுமே நீன்னு சொல்லி கேட்பா. என்ன ஜோ ஃபேமிலி ஒரே நாள்ல மூணு டைம் தொடர்ந்து இவங்க மீட் பண்ணிட்டாங்க. என்ன நடக்க போன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃபேமிலி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Okay family, bye.